செய்யக்கூடிய பெரும்பாலான டிஃபனுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு தக்காளி குருமா தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிறோம். இஞ்சியும் பூண்டையும் மட்டும் தட்டி எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, நான் எப்போதும் பொடியாகவே போட்டுக்குவேன், அது மாதிரி பொடி போட்டு அது லேசாக பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இது வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டையும் லேசாக போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளியை சேர்த்து வதக்கணும். இதுக்கிடையில் நம்ம என்ன செய்கிறோன்னா தேங்காய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஒரு இன்ச் சைஸுக்கு ஒரு பட்டையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அதை அந்த குருமாவில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன செய்கிறோன்னா இந்த தக்காளியை போடுறோம். நான் செய்கிறது எல்லாமே அளவு கம்மியாக போட்டு நான் செஞ்சு காமிச்சிட்ருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே அளவு கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மல்லித்தூளை சேர்த்துக்கிறோம். அதையும் லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை நம்ம அதை ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா அதை கொதிக்க வச்சிட்டோம்னாக்கா அந்த குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்ப இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே இதை தொட்டு சாப்பிடலாம். இதுக்கு எந்த காயும் போட தேவையில்லை. காய் போட்டோன்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ப்ரெட்டுக்கும் வச்சு சாப்பிடலாம். நான் ஒரு சாம்பிளுக்கு அதையும் வச்சு காமிச்சிருக்கிறேன். ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு இந்த குருமாவை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இட்லிக்கு ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.